ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் உன் தீராத பிரச்சனை தீர இருக்கிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை ஒரு நிமிடம் கண்மூடிக்கொண்டு நான் சொல்வதை கவனமாக கேள். நீ விரும்பிய ஒன்றை இந்த சாயப்பா தர நினைத்து விட்டால் குழப்பமான சூழ்நிலையில் நீயே அதை விட்டு விலகினாலும் அது நிச்சயமாக உன்னை வந்தடைந்து தீரும் என்பது உண்மை, உண்மை, உண்மை என் செல்லமே. கவலைப்படாதே என் செல்லமே. வாழ்க்கையில் சங்கடமான நேரங்களில் ஒரு கணம் என்னை நினைத்தாலே போதும். சாயி சாயி என்று ஒரு கணம் என்னை நினைத்தாலே போதும். அந்த தருணத்தில் உனக்காக நான் துணையாக வந்து உனக்கு அருள்பாலிப்பேன். அது எந்த வடிவில் வேண்டுமானாலும் உனக்கு உதவி செய்து உன் மனதை அமைதியாக்குவேன். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. நினைத்தது நடக்கும் வரை அறிவே பெரிதாக தெரியும். கிடைத்தது நடக்காதது போது நம்பிக்கையே பெரிதாக தெரியும். எதிர்பாராதது நடந்துவிட்டால் தெய்வம் பெரிதாக தெரியும். எதிர்பார்த்தது இடைப்பட்டால் கிடைக்காவிட்டால் ஞானம் பெரிதாக தெரியும். திறமை செயல் இழந்து போகும்போது ஊழ்வினை பெரிதாக தெரியும். ஆம் செல்லமே, பெரிதாக தெரிந்தது எல்லாமே சிறிதாகும்போது உன்னை நிச்சயமாக அது வருத்தத்திற்கு தெரியும். உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்னை தெரியும். ஆம் செல்லமே, அந்த சமயத்தில் உனக்குள் இருக்கும் இந்த சாயப்பா பெரிதாக தெரியும். கவலைப்படாதே. உனக்காக நான் வகுத்த பாதையில்தான் நீ இப்போது பயணிக்கின்றாய். அந்த வழி சுலபமானதல்ல. ஆனால் அதில் ஒவ்வொரு தடையும் உன் நலனுக்காகவே வைக்கப்பட்டவை. பயந்து விடாதே என் செல்லமே. நான் உன் முன்னே நடந்து கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு முன்னே நடந்து கொண்டிருக்கிறேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் இந்த சாயப்பாவின் அருளால் பாதுகாக்கப்படுகிறது. பொறுமையுடன் இரு. நம்பிக்கையை கைவிட்டு விடாதே. உன் மனம் தளராது நம்பிக்கையில் நிலைத்திருந்தால் நீ கனவிலும் நினைக்காத அளவுக்கு அழகான வாழ்க்கையை இந்த சாயப்பா உனக்காக அமைத்து தருவேன். உன் எதிர்காலம் இந்த சாயப்பாவின் அருளால் ஒளிரப் போகிறது. உன் வாழ்க்கை சிறப்பாக மாறுவது என் அருளில் இருக்கிறது என் செல்லமே. தலைகீழாக நின்றாலும் தலையில் எழுதியது நடந்தே தீரும் என்பார்கள். ஆனால் அந்த வார்த்தை முழுமையான உண்மையல்ல. ஏனென்றால் உன் விதியை எழுதினவன் உன் சாயப்பா நான் அல்லவா? உன் மன வலிமை, உன் நம்பிக்கை, உன் செயல் இவையெல்லாம் சேரும்போது தலையெழுத்தே மாறிவிடும். ஏனென்றால் உன் பக்கத்தில் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன் என்பதை நீ மறந்துவிடாதே என் செல்லமே.
வெளியில் இனிமையாக பேசும் ஒவ்வொருவரும் உனக்காக இல்லை. பாம்புவால் அசையும் போது அமைதியாக தோன்றும், ஆனால் அந்த அமைதியிலேயே தாக்கும் நேரம் மறைந்து கிடக்கும். உண்மையான பகைவர் வெளிப்படையாக பேசுவார், பொய்யானவர் புன்னகையிலே நஞ்சை மறைப்பார். அதனால் யாரையும் வெறுக்க வேண்டாம். ஆனால் யாரிடமும் கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்காதே. உண்மை உன் இதயத்திற்குள் ஒளிந்திருக்கிறது. அதுவே உன்னை காக்கும் என் செல்லமே. நீ நினைப்பது போல எதுவும் தவறாக போகாது. நீ கேட்டது தாமதமாக தோன்றலாம், ஆனால் தாமதம் என்பது தோல்வி அல்ல, சீரமைப்பின் அறிகுறி. நான் உனக்காக ஒரு விஷயத்தை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன் என் செல்லமே. அது இன்னும் சில தினங்களில் வெளிப்படும். உன் நம்பிக்கை மட்டும் இழக்காதே. உன் பெயர் பொறிக்கப்பட்டது என்னிடத்தில் உள்ளது. நான் சொன்ன நேரத்தில் நீ கேட்ட அதிசயம் நடக்கும். அதுவரை நீ அமைதியாக இரு. உனக்காக உன் சாயப்பா நான் உனக்கான செயலில் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல உடல் நலமும் நீண்ட ஆயுளும் புகழும் செல்வமும் அமைதியும் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. இந்த சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதில் துளி அளவும் சந்தேகப்படக்கூடாது. ஒவ்வொரு நாளையும் நம்பிக்கையோடு தொடங்கு. ஏனென்றால் உன் ஒவ்வொரு நாளும் என் அருளால் சிறப்பாக முடியும். மனம் தூய்மையாக இருந்தால் உன் வாழ்க்கை தானாகவே உயர்ச்சி பெறும். உன் மகிழ்ச்சி இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் மலரும் என் செல்லமே. அதனால் மகிழ்ச்சியோடு வாழ்ந்திடு என் செல்லமே. உனக்கான உன் செயல் நடக்க வேண்டும் என்றால் முதலில் அது உன் மனதிலே உருவாக வேண்டும். நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. உன் செயல் உனக்காக நடக்க வேண்டும் என்றால் முதலில் அது உன் மனதிலே உருவாக வேண்டும். மனதிலே உறுதியாய் ஒரு எண்ணம் பிறக்கும்போது பிரபஞ்சம் அதை நடக்கச் செய்யும். அதன் பிறகு கிடைக்கும் மனிதர்கள், சூழ்நிலைகள், வாய்ப்புகள் இவையெல்லாம் உன் மனத்திட்டத்துக்கான கருவிகள் மட்டுமே. ஆனால் என் செல்லமே, உன் மனம் குழப்பமாயிருந்தால் வினையும் குழப்பமாய்தான் அமையும். எதையும் ஆரம்பிக்கும் முன்னர் உன் உள்ளத்தை கேட்டுப்பார். நான் உண்மையில் விதை விரும்புகிறேனா? அந்த விருப்பம் தெளிவானதும் பாதை தானாக தெளியும். அதுதான் இந்த சாய்பாபாவின் அருளின் வழி. நான் உனக்கு வழிகாட்டியாக நிற்கிறேன். ஆனால் முதல் அடியை நீ எடுக்க வேண்டும். உன் மனம் உறுதியாக இருந்தால் எதுவும் சாத்தியமில்லாதது இல்லை என் செல்லமே.
இந்த சாய்பாபாவின் அருள் உன் மனத்துடன் சேர்ந்தால் அதுவே வினைத்திட்டம் வெற்றி பெறும் நேரம். நினைவில் வை, வெளி உலகம் உன் மனதின் பிரதிபலிப்பு. மனத்தை உறுதியாக வைத்துக்கொள். இந்த சாயப்பா எப்பொழுதும் உன் பக்கம் நிற்கிறேன் என்பதை மனதில் வைத்துக்கொள். உனது மனம் அமைதியாக இருக்க வேண்டுமானால் உன்னுடன் இருக்கும் உறவுகள் மனம் ஒன்றுபட்டதாக இருக்க வேண்டும். மனம் ஒத்துப்போகாதவர்களுடன் வாழ்வது பாம்புடன் ஒரே குடனில் உறங்குவது போன்றது. புரிகிறதா? இதை நான் ஏற்கனவே உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன் என் செல்லமே. உனது ஆன்மா அமைதி பெறும் இடத்தை நோக்கி நான் உன்னை வழி நடத்தி வருகிறேன். அமைதியை காப்பாற்று என் செல்லமே. அதுவே என்னுடைய அருள் வட்டமாக இருக்கட்டும். அன்பு அருள் அன்பு இல்லாத இடத்தில் நான் இல்லை. புரிதல் இல்லாத உறவு வாழ்வை எரிக்கும் நெருப்பு போலது. மன ஒற்றுமையுடன் வாழும் உறவுதான் பரிசுத்தமான பந்தம். அதில் என் அருளின் ஒளி கலந்திருக்கும். எந்த உறவாக இருந்தாலும் நீ அமைதியாக இருக்க முடியவில்லை என்றால் அங்கே நான் உனக்கு சொல்லும் அடையாளம் இருக்கிறது. இது உன் பாதை அல்ல. உனது ஆன்மா அமைதி வரும் இடத்தை நோக்கி நான் உன்னை வழி நடத்துகிறேன். அமைதியை காப்பாற்று என் செல்லமே. ஆகவே இந்த சாயப்பா நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன். என்னையே நம்பியிருக்கும் குடும்பங்களையே நான் காத்து கொண்டு வருகிறேன். அவர்களின் ஒவ்வொரு நம்பிக்கையும் எனக்கு ஒரு அர்ப்பணிப்பாகும். நீயும் என்னையே நம்பியிருக்கிறாய், என்னையே உறவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் என் செல்லமே. அதனால் தான் உன்னை ஒருபோதும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன் என்று உனக்கு நான் அருள்பாலிக்கிறேன். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.